ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இனி யாருக்கெல்லாம் 1000 ரூபாயானது மகளிர் உதவித்தொகை மூலமாக கிடைக்கும், எந்த தேதியில் கிடைக்கும் அப்படிங்கிறது தொடர்பான முக்கிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாம் மூலம் இந்த திட்டம் விரிவுபடுத்த உள்ளது. ஒவ்வொரு பகுதிகளிலும் நடக்கும் இந்த முகாம்களில் லட்சக்கணக்கான விடுபட்ட பெண்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். ஆனால் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்த அனைவருக்கும் ரூபாய் 1000 கிடைக்குமா என்ற சந்தேகம் தற்போது பலருக்கும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் ஏற்கனவே இந்த திட்டத்தில் 1,14,00,000 பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தில் எங்களால் பயனடைய முடியவில்லை என்று பலதரப்பட்ட பெண்கள் புகார் அளிக்கவே அவர்களின் பெயரும் தற்போது சேர்க்கப்பட்டு வருகிறது. தினமும் பல்வேறு பெண்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பித்து வருகின்றனர். இதனால் இறுதியில் 2 கோடிக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டத்தில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தனை பேருக்கும் அரசு எப்படி மாதம் 1000 ரூபாய் தரும் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. நவம்பர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடைபெற உள்ள நிலையில் அனைவரது விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்பட்டு பின்னர் தான் இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு தேர்தல் வரவுள்ள நிலையில் விண்ணப்பித்த அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் என்று பலர் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் தமிழக அரசு தரப்பிலிருந்து வெளியான தகவலின்படி செப்டம்பர் 15க்குள் இது தொடர்பான முக்கியமான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது.